வணக்கம். இன்னைக்கு எங்கள் கிராமத்தில் நாட்டுக்கோழி குழம்பு வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிராமத்து நாட்டுக்கோழி வறுவல் அண்ட் குழம்பு. அதுக்கு நாட்டுக்கோழி ஒரு கிலோவுக்கு பக்கமாக எடுத்திருக்கேன். இது ஃப்ரெஷ்ஷான நாட்டுக்கோழி. எடுத்து நல்லா மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் அறுநூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது சின்ன வெங்காயம் போட்டு நம்ம ஒரு மசாலா ஃபஸ்ட்டே தயாரித்து வச்சுக்கணும். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் விட்டுக்கிறேன். அந்த எண்ணெயில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நாட்டுக்கோழி குழம்புனாவே சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன சின்ன வெங்காயம் கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் அந்த டேஸ்ட் பார்க்கும்போது நமக்கே வந்துட்டு அந்த கட் பண்ணின கஷ்டமெல்லாம் மறந்துடும். சின்ன வெங்காயம் நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கின பின்னாடி மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு திரும்பி ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கோங்க. இந்தளவு நல்லா சுருண்டு வதங்கினதும் கருவேப்பிலை ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுலேயே ஒரு கப் தேங்காய் துருவல் நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காய் துருவலையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தேங்காய் துருவல், மஞ்சள் தூள் இது எல்லாம் நல்லா வதங்கின பின்னாடி கறி மசால் பவுடர் ஒரு கப். இது வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எல்லாருமே கறி மசால் பவுடர் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அரைச்சி வச்சுருப்போம், அதை ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய கறி மசால் பவுடர் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நல்ல கெட்டியான பேன் எடுத்துகிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அது பொரிஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற நாட்டுக்கோழியை அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த நாட்டுக்கோழி வந்துட்டு நம்ம தோட்டத்திலேயே வளர்ந்த நாட்டுக்கோழி, ஃப்ரெஷ்ஷான நாட்டுக்கோழி எடுத்து நல்லா வாட்டி அதை வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் தூளெல்லாம் போட்டு வாஷ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஒவ்வொரு நாட்டுக்கோழி ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்கள் வாங்கும்போது ஒரிஜினல் நாட்டுக்கோழியாக நாட்டுக்கோழி பண்ணையிலையோ இல்லை தெரிஞ்சவங்ககிட்டயோ வாங்கினீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒரிஜினலான நாட்டுக்கோழி கிடைக்கும். பாருங்கள், பார்த்தாவே தெரியும் இது ஒரிஜினல் நாட்டுக்கோழி. ஒரிஜினல் நாட்டுக்கோழியில் வந்துட்டு சதை ரொம்ப அதிகமாக இருக்காது, ஒரு எலும்புந்தோல் மாதிரி தான் வந்துட்டு அந்த கோழி இருக்கும்.
பட் டேஸ்ட் பார்த்திங்கன்னா குழம்புக்கு சூப்புக்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நாட்டுக்கோழி குழம்புனாவே தனி டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ அந்த கோழி வந்துட்டு அந்த பீசஸ் வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கின பின்னாடி நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டில் கொஞ்சமாக தண்ணி கலந்து நான் ஊற்றிக்கிறேன். அந்த வெங்காயம் தேங்காய் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சோம் இல்லையா, அதுலேயே தண்ணி கலந்து கறி நல்லா அஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கு பின்னாடி இது இந்த மிக்சரை நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கறி மசால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்லேயே தான் அரைச்சது. கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். தண்ணி அளவு நமக்கு ஏற்ற மாதிரி. சில பேருக்கு தண்ணி குழம்பு பிடிக்கும், சில பேருக்கு ஓரளவு வந்துட்டு ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சி பிடிக்கும். பட் தண்ணி ரொம்ப கம்மியாக வச்சிடாதீங்க, நாட்டுக்கோழி வந்துட்டு வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். ஸோ தண்ணி அளவுகள் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகவே ப்ராய்லரை கம்பேர் பண்ணும்போது ஒரு ரெண்டு மடங்கு தண்ணியாக ஊற்றி வச்சுருங்க. அதுவும் ஃபஸ்ட்டே நம்ம தண்ணி ஊற்றிட்டு வேக வைக்கணும். பாதி வெந்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றினோம்னா வந்துட்டு கொஞ்சம் குழம்பு வந்துட்டு சல்லுன்னு போயிடும். ஸோ எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதை நம்ம ஃபஸ்ட்டே ஊற்றிட்டு இப்போ உப்பு வந்துட்டு நமக்கு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. நல்லா கொதி வரணும். மூடி போட்டு வேக வைங்க. ஒரு fifteen to twenty minutes minimum fifteen to twenty minutes வந்துட்டு நல்லா கொதிச்சு வரணும். இப்போ ஒரு பீஸ் எடுத்து செக் பண்ணி பாருங்கள் வெந்துருச்சா அப்படின்னு. வெந்துருச்சுன்னா ஓகே, இல்லைன்னா திரும்பி வந்துட்டு நம்ம மூடி வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க வைங்க. குழம்பு அந்த பீஸு எல்லாமே நல்லா சேர்ந்து கொதிச்சு வரணும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு பபுள்ஸ் எல்லாம் வந்துட்டு நல்லா வந்து நல்லா ஒரு ஓரளவுக்கு அடங்குன பின்னாடி குழம்பு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இருந்தாலும் நம்ம பீஸை வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு அதே குழம்புல இருக்கக்கூடிய பீசஸை நம்ம எந்த அளவுக்கு ஃப்ரைக்கு வேணுமோ அதை வந்து நம்ம வடித்து எடுத்துக்கலாம். எங்கள் ஊர்லலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நாட்டுக்கோழி குழம்பு ப்ளஸ் ஃப்ரை செய்வாங்க. இப்போ ஒரு பேனில் கடுகு, ஆயில் விட்டுட்டு கடுகு, ஒரு வரமிளகா, கருவேப்பிலை ஒரு கொத்து, கடலைப்பருப்பு கொஞ்சமாக போட்டு நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வந்துட்டு நம்ம பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரை பண்ணும்போது பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். குழம்புக்கு சின்ன வெங்காயம் டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரைக்கு வந்துட்டு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட் வந்துட்டு ஃப்ரை சூப்பராக இருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கினதும் இப்போ அந்த மசாலா இருக்கு இல்லையா, குழம்புக்கு போட்ட மசாலாவே கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோம். அதே மசாலாவை தான் நாங்கள் ஃப்ரைக்கு யூஸ் பண்ணுவோம்.
அந்த மசாலா வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுக்கிற குழம்புலேருந்து ஒரு கரண்டி அதையும் எடுத்து ஊற்றிட்டு நல்லா சூடாகணும். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு டைம் ஃப்ரை செஞ்சு பாருங்கள். நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய பீசஸ், சிக்கன் பீஸை வந்து எடுத்து வச்சோம் இல்லையா குழம்புலேருந்து, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக தான் இருக்கும், ஏன்னா நம்ம குழம்புலேயும் வந்துட்டு ஆல்ரெடி உப்பு போட்டு தான் வந்துட்டு இருக்குது. ஸோ உப்பெல்லாம் நமக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுக்கு தேங்காய் துருவலோ அதெல்லாம் போட வேண்டாம். ஸோ ஏற்கனவே குழம்புல நல்லா வெந்து வந்திருக்கு. ஸோ லைட்டாக நமக்கு திரும்பி ஒரு டைம் சூடானால் போதும். ஃபைனலாக மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தழை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்னா இன்னொரு கரண்டி குழம்பு எடுத்து ஊற்றிட்டு திரும்பி கொஞ்சமாக சூடு பண்ணிக்கோங்க. எங்களுக்கு நல்லா ட்ரையான ஃப்ரை போதும். ஸோ இந்தளவுக்கு வந்துட்டு ஒரு கன்சிஸ்டன்சியில் நாங்கள் வந்துட்டு செஞ்சுருக்கோம். இதுதான் வந்துட்டு எங்கள் ஊர் சைடில் வந்துட்டு செய்யக்கூடிய நாட்டுக்கோழி ஃப்ரை. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். சின்ன வெங்காயம் அரியிற டைம் மட்டும்தான். இந்த மாதிரி ஒரு டைம் குழம்பு அண்ட் ஃப்ரை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.